வர செப்டம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை முழு சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:56 மணிக்கு துவங்கி நள்ளிரவு 1:26 மணி வரை சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. கிரகண நேரத்துல பார்த்தீங்கன்னா கோவில்கள் எல்லாம் அடைச்சிடுவாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. சில பேர் சொல்லுவாங்க, கிரகண நேரத்துல தீய சக்திகளோட பலம் ரொம்ப அதிகமா இருக்கும், அதனால தான் கோவில்கள் எல்லாம் அடைச்சிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது உண்மை கிடையாது. கடவுளோட சக்திக்கு முன்னாடி தீய சக்திகள் நெருங்க கூட முடியாது. இதற்கான ஆன்சரை கற்பகாம்பாள் கோவில் அர்ச்சகர் சொல்லியிருக்காரு. கிரகண காலங்கள்ல கோவில்கள் அடைக்கப்பட்டிருக்குமே தவிர கோவிலுக்குள்ள நடைபெற பூஜைகளும் வழிபாடுகளும் நடந்துகிட்டு தான் இருக்கும். உதாரணமா திருவண்ணாமலை போன்ற தலங்கள்ல கிரகண காலத்துல தீர்த்தவாரி நடக்கும், விசேஷ பூஜைகளும் நடந்துட்டு இருக்கும். இது போன்ற கிரகண காலத்துல நடைபெறும் பூஜைகளுக்கு உபராக பூஜைகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட பூஜைகளும் மந்திர பிரயோகங்களும் உலகில் உள்ள அனைவருக்காகவும் பல ஆலயங்கள்ல நடைபெறும். இந்த நேரத்துல விசேஷமான பூஜைகள் எல்லாம் செய்வாங்க. ஸோ அந்த நேரத்துல மக்களை உள்ள அனுமதிச்சோம்னா பூஜைகளுக்கு